ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் கும்பத்தில், அதாவது 9ஆம் இடத்தில் 15 நாட்களும், 10ஆம் இடம் மீனம் என்று சொல்லக்கூடிய ராசியில் 15 நாட்களும் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார் இந்த மாசி மாதம். மற்றபடி மற்ற கிரகங்கள் இந்த மாசி மாதத்திற்கு இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாசி மாதத்தில் சர்வ அமாவாசை மாசி 15ஆம் தேதி வருகிறது. பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது மாசி 29 பௌர்ணமி வருகிறது. கிரகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7க்குடையவன் 12இல் இருக்கிறார். 10க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் 9ஆம் இடம் 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை. குரு பொறுத்தவரையிலையும் 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். சூப்பரான இடம் 4ஆம் இடம். மற்றபடி குரு பொறுத்தவரையிலையும் 12இல் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. இந்த மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். வழக்கத்தை விட நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி செயல்படக்கூடியவர். இருந்தாலும் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் அமர்ந்ததால் வழக்கத்துக்கு மாறாக ஒரு சுறுசுறுப்பாக ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 9இல் சனி இருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் வரும்.
அதோடு மட்டுமில்லை, எடுக்கின்ற காரியங்களில் கொஞ்சம் காலதாமதம் எடுத்து பிறகு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறுகிய தூர பிரயாணத்தால் நன்மைகள் இருக்காது. மற்றபடி 4ஆம் இடத்தில் கேது இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பது கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், மாணவ மாணவிகள் ரொம்ப சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கேதுவை குரு பார்க்கிறார். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. கல்வியில் ஞானத்தோடு நல்லா படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலை. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க போன்ற விஷயங்கள் 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்சமாகவும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றும் அமர்ந்திருப்பதால் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு இந்த மாசி மாதம் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு மாதம். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளப் போகிறீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி மிக சிறப்படையும். அதோடு மட்டுமில்லை, உங்களை பொறுத்தவரையிலேயே 5ஆம் இடம் என்பது சீட்டு, லாட்ரி, சீட்டாட்டம், ரேஸு போன்ற பந்தயங்கள் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது. பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீகத்தில் இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனை அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். குழந்தை பேறு நீண்ட காலமாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். போட்டி பந்தயங்கள்னு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. கோர்ட்டில் கேஸு ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தொட்டதெல்லாம் வெற்றி, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணுற இடத்துல தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. 7ஆம் இடத்து அதிபதி குரு 12லும் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமே போகிறாங்க அப்படின்னு சொன்னால், வெளிநாடு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு டூராகவும் அமையும். அது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு சுப செலவு, உங்களுக்கும் சுப செலவு. மற்றபடி நண்பர்களால் கூட செலவினங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் செலவினங்கள் இருக்கும். இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கேட்குற இடத்துல காசு பணம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும்.
மற்றபடி உங்களுக்கு சூரியன் சனி 9ல் இருக்கிறதால காரகோ பாவனாஸ்தி, தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அது மட்டும் இல்லை, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் ஒரு 5 பேர்லேருந்து ஒரு 500 பேர் கூட வேலை செய்ய, எப்படி இருந்தாலும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போதிலும் அது பிரச்சனையை பேசி தீர்த்து சரியாகிவிடும். தொழில் சிறப்பாக அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். 10ஆம் இடத்து அதிபதி 12இல் இருப்பதால் தொழில் ரீதியாக நீங்கள் இண்டிபெண்ட்டாக தொழில் பண்ணாலும் சரி, கூட்டு தொழில் செஞ்சாலும் சரி, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்னும் கொஞ்சம் கடனை உடனே வாங்கி தொழிலை இன்னும் விரிவாக்கம் பண்ணுவீங்க. இல்லை இன்னொரு தொழிலை ஏற்படுத்தி கொள்வீர்கள். எது எப்படி இருந்த போதிலும் தொழிலில் ஒரு சாதகமான ஒரு சூழல் இருக்கிறதா இருக்கிறது. சம்பாத்தியம் ஏற்படுமா? கண்டிப்பாக சம்பாத்தியம் ஏற்படும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா புதனே அங்கே போய் அமர்ந்திருக்கிறார் கடைசி 15 நாள். அப்போ ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்திலும் 10ஆம் இடத்திலும் அமர்ந்திருப்பதால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த கல்வித்துறை, கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், டீச்சர்ஸு போன்ற அன்பர்கள், புதனுடைய ஆதிக்கம் பெற்ற இன்னும் எத்தனையோ நபர்கள், எல்லோருக்குமே புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நல்ல ஏற்கனவே ஒரு டிவி சீரியல் பண்ணுறேன் இல்லை படம் பண்ணுறேன்னா இன்னும் ஒரு படத்துக்கும் இன்னும் ஒரு சீரியலுக்கும் ஒரு வாய்ப்புகள் வரும். நல்ல சம்பாத்தியமாக வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சினிமா கலைஞர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழல். அதாவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார், ஒரு டைரக்டராக மாறுவார், ஒரு கோ ப்ரொடியூசராக இருப்பார். இப்போ தனியாகவே ஒரு படம் பண்ணக்கூடிய ஒரு நிலை. இப்போ எடிட்டிங் சப் எடிட்டராக இருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அது இண்டிபெண்ட்டாக எடிட்டிங் பண்ணுவார். கேமரா வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவர் கேமராவை தனிப்பட்ட முறையில் அவர் இயக்குவார். அப்படி வந்து அவங்களுக்கு இந்த கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு பிரகாசம் நிறைந்த ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் இது அமைகிறது. 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் சொந்த தொழில் செய்யக்கூடிய, அதாவது ஒரு பெரிய பெரிய கம்பெனி, இது மாதிரி பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் லேவாதேவி கொஞ்சம் சீக்கிரம் ஆகாது, கொஞ்சம் லேட்டாக தான் கைக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்படும். ஆனால் நிச்சயமாக சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. இந்த சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதால இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எடுத்த காரியங்கள் தாமதப்படும். நீங்கள் படு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு சுறுசுறுப்பு வேண்டாம், மெத்தனமாக இருந்தாலே போதுமானது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த ரேஸு சீட்டு, லாட்ரி சீட்டெலாம் வாங்குவாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து வாங்கினீங்கன்னு சொன்னால் ஏதாவது பரிசு விழுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உயர்கல்வி படிப்பாங்க, ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 3 நாள் இருக்குது. 12, 13, 14. அதாவது நம்ம மாசி மாதத்தை தான் சொல்கிறோம். தமிழ் மாத தேதி மாசி 12, 13, 14 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துலேயும் 10ஆம் இடத்துலையும் இருக்கிறதால பாக்கியமாக தொழிலை செய்வீர்கள். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். வேலைக்காக புது வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களும் முயற்சி பண்ணலாம். மிக சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை போன்ற டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்ற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பிரகாசம் நிறைந்த ஒரு எதிர்காலம் இந்த மாதம் சிறப்பு மிக மிக படு உற்சாகமான ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.